அடுத்ததாக வந்து அந்த மயக்கமடைய செய்து அந்த பிராணிகளை லேசா மயக்கமடைய செய்து அப்புறமேலே அறுக்கலாமா, மயக்கமடைய செய்து அறுக்கலாமாங்கிறது அடுத்த கேள்வி. மயக்கமடைய செய்து அறுக்கலாமா என்பதற்கு நேரடியாக நமக்கு என்ன செய்யல, ஆதாரங்கள் வரல. நமக்கு என்ன வந்திருக்குன்னு கேட்டா, அறுக்கும் பொழுது நீங்க வந்து கத்தியை கூர்மையாக்கிக்கிறீங்க, புல் யுஹித்த ஷஃப்ரத்தஹு புல் யுரிஹ ரபிஹத்தஹு, கத்தியை கூர்மையாக்கி அந்த பிராணிக்கு ராகத்தா எளி லேசா உயிர் போற மாதிரி செய்யுங்க அப்படிங்கிற அளவு தான் நமக்கு இருக்கிறது. இப்ப மயக்கமடைய செய்து பண்ணலாமா என்று என்பதற்கு டைரக்டாக நமக்கு இந்த டெக்னாலஜி அப்ப இல்லை. அதே நேரத்தில் வந்து ஒரு மயக்கமான ஒரு நிலையில் இருக்கிற ஒரு ஒரு ஆட்டை அறுக்கலாமான்னு பொதுவா நல்லா நிக்கிற ஆட்டை அறுக்கிறது ஒண்ணு, அந்த ஆடே மயங்கி கிடக்கிறது, உசுறு இருக்கிறது, அதை அறுக்கலாமா, அதுக்கு ஏதாவது அப்படி ஏதாவது சம்பவம் இருக்கான்னு தேடி பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு சம்பவம் இருக்கிறது. ஒரு பெண்மணி வந்து ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க. ஒரு அவங்க ஒரு முதலாளியுடைய ஆட்டை, அவங்க ஆடு கிடையாது, கூலிக்கு கூலிக்கு வந்து ஒரு பெண்மணி என்ன செய்வாங்க, இது புகார்ல வரக்கூடிய hadees தான் இது. கூலிக்காக வேண்டி ஒரு பெண்மணி ஆடு மேய்த்து கொண்டிருப்பார்கள். அதுல ஒரு ஆடு வந்து நோய்வாய்ப்பட்டு மூர்ச்சையாகி நெஞ்சிறேன் கீழே விழுந்துரும், இழுத்து கிடக்கும், இப்போ அப்பான்னு போயிரும். அப்ப என்ன செய்வாங்கன்னு கேட்டா அந்த பெண்ணு வந்து அறுத்துருவாங்க. அறுத்ததை பற்றி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அதை வந்து அங்கீகரிக்குவாங்க, அறுக்கிற தப்பு இல்லைங்கிறத. அப்ப நல்ல ஆரோக்கியமா இருக்கிற ஒரு ஆட்டை அறுக்கிற மாதிரி அது மூர்ச்சையான பிறகு, அது மயக்கமான பிறகு உயிரோட இருக்கும்போது வேகமா அறுத்துட்டோம்னு சொன்னா அது நம்ம ஹலால் ஆயிரும், வீணா போயிரும். ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் இருபதாயிரம் ரூபாய் பொருள் வந்து கொஞ்சம் நேரம் விட்டோம்னு சொன்னா யாருக்கும் பயனற்றதா போயிரும், பணமாகி போயிரும். உயிரோட இருக்கும்போது அறுத்துட்டோம் என்று சொன்னால் அது பயனுள்ளதாயிரும் என்ற ஒரு அடிப்படையில் அதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அங்கீகரித்திருக்கிறார்கள். அது தவறு என்று சொல்லல. பொம்பளை அறுக்கிறதுக்கும் ஆதாரமா காட்டுவாங்க. இந்த மாதிரியான ஒரு திடீர் நோயாய்ப்பட்டு விட்டால் கூட அதை கூட அறுக்கலாம் என்பதற்கு ஆதாரமா காட்டுவாங்க. ஆனா இப்படி மயக்கமுறை செய்யற செயற்கையா செய்யறாங்க பாருங்க, இது தேவையற்றது சொல்லலாம். இது வந்து தேவையற்ற விஷயம். ஏன்னா அந்த அறுக்கிறத இஸ்லாத்தில் உள்ள அறுக்கிற முறைப்படி அறுத்தோமையானால் அந்த பிராணிக்கு எந்த வேதனையும் இருக்காது, சீக்கிரம் அந்த ராகத்தாக உயிர் போயிரும். வேற மாதிரி கட்டி வச்சு அமுக்கி சாவடிக்கிறதெல்லாம் பிரச்சனை. அப்படியெல்லாம் விளங்கி இருப்பார்களே. ஆனால் மயக்கமடைய செய்யாமலே அறுக்கிறது தான் சரியான முறை. நம்ம செய்யறாங்க அப்படிதான் செய்யணும். அப்படி செஞ்சு இருந்தால் அந்த பிராணியை திங்கலாமான்னு ரெண்டாவது கிளை. நாம அறுக்கிறதா இருந்தா நல்லா இருக்கிற ஆட்டுக்கு மயக்க ஊசியை போட்டு அறுக்கக்கூடாது. அப்படியான ஒரு முறை வந்து மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. அதே நேரத்தில் ஒருத்தன் வந்து மயக்கமான ஒரு ஆட்டை அறுத்து என்ன செய்யறான், நமக்கு தர்றான், அது திங்கலாமானா திங்கலாம். பிஸ்மில்லா சொல்லி அறுத்துனா திங்க வேண்டியதானே. மயக்கமா இருந்தா நோயா இருந்தா என்ன, அதுல கேடு தரும் என்று ஏதாவது பொறுப்பு கிடைச்சால் தவிர்த்துக் கொள்ள வேண்டியது. அதுல கேடு இல்லை, மயக்கமடைய செய்வதற்கு ஏதாவது மருந்தை கொடுத்து அந்த மருந்துனால ஒரு எஃபெக்ட் ஏற்பட்டு இறைச்சிலாம் ஒரு கெட்டு போய் அந்த காரணமா இருக்குமே அதனால இந்த இறைச்சியை திங்க வேண்டாம்னு சொல்லலாம். அப்படி இல்லாம இருந்தா மயக்கமுற்ற ஆடு, நோய்வாய்ப்பட்ட ஆட்டை ஒருத்தன் முறைப்படி அறுத்திருப்பானே ஆனால் அந்த இறைச்சியை நம்ம சாப்பிடலாமான்னா சாப்பிடலாம், அது ஹலால் தான்.